ஒரு தனியார் அமர் சேவா மையத்திற்கு அரசு கொடுப்பதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து உத்தரவிடுவதற்கு என்ன காரணம்? ஏன் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதை செய்ய வேண்டும்? தமிழ்நாட்டில் நாடு முழுவதும் அரசு நிறுவனங்கள் அனைத்துமே தனியார் தனியார் என்று போய்விட்டால் இந்த குழந்தைகளுக்கு மாதம் மாதம் பணம் செலுத்த வேண்டியிருக்கும், இவர்களுக்கு ஆடை தேவைப்படும், இவர்களுக்கு உணவு அனைத்துமே யார் கொடுப்பா? தனியாரிடம் வந்து எல்லாமே பணத்தை வாங்கி கொண்டு தான் கொடுப்பார்கள். அதிலேயும் சில தினங்களுக்கு முன்பு இந்த பள்ளியிலே ஒரு வேதனையான சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கீழே பணியாற்றும் திருமதி ராஜேஸ்வரி என்ற ஒரு அதிகாரி வந்து இந்த பள்ளியை வந்து நாங்கள் அமர்வு சேவா மையத்திற்கு நாங்கள் விடுகிறோம், எனவே இந்த பள்ளியை இழுத்து பூட்டி 5 புது பூட்டுக்களை வாங்கிட்டு வந்திருக்கிறார்கள், உங்களிடமும் சாவி கொடுப்போம் என்று அந்த தனியார் அமர் சேவா மையத்திலிருந்து ஒரு பணியாளரை அழைத்து வந்து அவர்கள் 5 சாவியை வைத்துக் கொள்வார்கள், நீங்கள் 5 சாவியை வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இது எந்த அடிப்படையில் நியாயமாகும்? அரசு எவ்விதமான உத்தரவும் வழங்காமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த பணியாளர் இங்கு வேலை செய்கிறார் என்று வேலை உத்தரவும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் ஒரு பள்ளியை இழுத்து பூட்டி 5 சாவிகளை அவர்களிடம் கொடுத்தால் இந்த பள்ளியில் உள்ள உணவுப் பொருட்கள், பள்ளியில் உள்ள பராமரிப்பு பொருட்கள், இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்பா? இப்படி ஒரு அதிகாரி செயல்படுவது மிகவும் வேதனையாக இருக்கிறது. அதே அந்த அம்மா ராஜேஸ்வரி அவர்கள் அரசிலே வேலை பார்த்தாலும் கூட அவர்கள் தனியாக அவர்கள் இதே போது மாற்றுத்திறனாளி பள்ளிகள் என்று ஒரு 5 பள்ளியை அவர்கள் சொந்தமாக பணத்தை பெற்றுக்கொண்டு நடத்துவதாகவும் செய்தி அறியப்படுகிறது. இதையெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தீர விசாரணை செய்ய வேண்டும். இப்போது நமக்கு தெரிந்தவரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் இந்த பள்ளியை பற்றி சில அதிகாரிகள் தவறான செய்தியை கொடுத்து வருகிறார்கள். இதுவரை 12 மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இந்த பள்ளியை ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இப்போது 6 மாதம் ஆகிறது. அவர்களும் இந்த பள்ளியை வந்து ஆய்வு செய்ய வேண்டும். இந்த பள்ளி நமக்கு பாராளுமன்ற உறுப்பினர் தூத்துக்குடியிலே திருமதி கனிமொழி அம்மா அவர்கள் இருக்கிறார்கள். மாவட்ட அமைச்சராக திருமதி கீதா ஜீவன் அவர்கள் இங்கே குடியிருக்கிறார்கள். அவர்கள் சமூக நலத்துறையும் தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டத்திலே எல்லா சிறப்பு இருக்கிறது. இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த மாவட்டத்தில் ஒரே ஒரு இந்த மாற்றுத்திறனாளி பள்ளியையும் அதே போல கோவில்பட்டியில் இயங்கும் இந்த 2 பள்ளிகளையும் தனியார் சேவை மையத்திற்கு கொடுப்பதனால் என்ன பலன் அடைந்துவிடப் போகிறோம்? என்ன நன்மை அடைந்துவிடப் போகிறோம்? ஏன் இவர்களை தொடர்ச்சியாக இந்த அரசு ஊழியர்களை நிரந்தரமாக அரசு பணியாளராக இங்கு பணி